நடப்பதற்காக ஏற்பட்டதுதான் எங்களுடைய இஸ்லாம். சக்களத்தி சண்டைகளால் வந்தவைகள் அல்ல எங்களுடைய சாம்ராஜ்யங்கள். கோசலைக்கு மகனுக்கா, பரதனுக்கா அல்லது ராமனுக்கா பட்டம் சூட்டுவது என்ற குழப்பத்தில் ஏற்பட்டதல்ல எங்களுடையது. அஞ்சு பேரை கட்டி அவன் அஞ்சு வந்தா புருஷனை கட்டி ஒருத்தனுக்கும் பங்காளி சண்டையால் சூதாடி பொண்டாட்டி தோத்து சேர்ந்த பாரத கதைகள் அல்லடா எங்களுடையது. பண்புள்ள மக்களை ஏற்படுத்துவதற்காக ஏற்பட்டதுதான் எங்களுடையது. அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க? அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஆசையோடு ஆவி துறந்த அளப்பரிய மகன்களை பெற்று தந்த தந்தைகளும் மனமுவந்து தந்த மங்கைகளும் மாங்கலையும் தான் நமது மார்க்கத்தின் மாண்புகளை மெருகூட்டி தாங்கி நிற்கும் தூண்கள். இதுவரை நமது நாயகம் அவர்களின் உற்ற நண்பினர்கள், உறவினர்கள், உயிர் தோழர்கள், உத்தம உம்மத்துக்கள் இவர்களின் உயிர் இழப்பால், உதிர கசிவால், உப்பு நீர் உப்பு நீரால், வியர்வையால் உரமேற்றப்பட்டது இஸ்லாம். எங்கள் உயிர் தியாகத்தால் அதன் அடி அடித்தளம் உறுதி செய்யப்பட்டது. எங்கள் உடலில் சிந்திய உப்பு நீராலும் உடன் பிறப்புகளின் உதிரத்தாலும் அது வர்ணமடிக்கப்பட்டது, வார்த்து எடுக்கப்பட்டது. இனி இஸ்லாத்துக்கு என் உயிர் வேண்டாம், உலக மக்கள் வேண்டாம் மகனே, இதுவரை செய்தவர்கள் போதும். இனிமேலாவது உத்தம நபியின் உம்மத்துக்கள் உளமகிழ்வோடு வாழட்டும், உலகம் உள்ளவரை ஆளட்டும். இனிமேல் இஸ்லாத்துக்கு ஆபத்து வந்தால் உயிர் தியாகம் செய்யும் உன்னத பொறுப்பு, உதிரம் சிந்த வேண்டிய உயர்ந்த பிறப்பு உலக தூதுவரின் உம்மத்துக்களுக்கு வேண்டாம். அவரின் உதிரத்தில் உதித்த உரிமை வாரிசுகளான நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். யாரு? இமாம் ஹசன் ஹுசைன் சொல்றாங்க, நாம் ஏற்றுக்கொள்வோம். அதனால்தான் நமது ஹுசைனும் அவனின் குடும்பமும் நீயும் உனது குடும்பமும் உயிர் தியாகம் ஷஹாதத் அடையும் உயரிய பணிக்கு உலகாலும் இறைவன் உறுதி செய்து விட்டான், உயிர் எழுதி விட்டான். அதை உவகையுடன் ஏற்று உங்கள் கடன் தீருங்கள். எங்களின் வாள்களில் வழிந்த குருதியும் உடல்களில் கசிந்த வியர்வை துளியும் குழைத்து குழைத்து உருவாக்கிய கோட்டைதான் இஸ்லாமிய கோட்டை. எங்களுடைய வாள்களில் வழிந்த குருதியும் உடல்களில் கசிந்த வியர்வையும் குழைத்து குழைத்து உருவாக்கிய கோட்டைதான் இஸ்லாமிய கோட்டை. அதை ஆசைகளால் பலம் பார்த்து அழித்து விட வேண்டாம். எனவே உன்னிடம் முஆவியா போராடாது இருக்க மாட்டான். அப்படி அவன் போராடினால் ஜெயிப்பது யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் சாவது நிச்சயம் முஸ்லிம்கள் தான். ஒரு காலத்தில் யாராவது ஒரு ஆள் முஸ்லீம் ஆக மாட்டார்களா என்று நானும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏங்கி தவித்த நாட்கள் உண்டு மகனே. ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வரமாட்டானான்னு அந்த நாற்பது வயது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் பதினோரு வயது ஹஸ்ரத் அலியும் தெரு தெருவா சுத்தினாங்க. ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வரலையே ஒரு நாள். ஒரு காலத்தில் யாராவது ஒரு ஆள் முஸ்லீம் ஆக மாட்டார்களா என நானும் நாயகமும் ஏங்கி தவித்த நாட்கள் உண்டு மகனே. ஒரே ஒரு ஆள் முஸ்லீம் ஆனாலும் அது குறித்து ஆரவரித்து மகிழ்ந்த நாட்களும் உண்டு மகனே. யாராவது ஒரு ஆள் இஸ்லாம் ஆக மாட்டாங்களான்னு தெரு தெருவா சுத்தின நாளும் இருக்கு. ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வந்துட்டா ஆறு பொறித்து மகிழ்ந்த நாட்களும் உண்டு.
ஒரு காலத்தில் யாராவது முஸ்லீமாக மாட்டார்களா என நானும் நாயகமும் ஏங்கி தவித்த நாட்கள் உண்டு மகனே. ஒரே ஒரு ஆள் முஸ்லீமானாலும் அது குறித்து ஆரவரித்த நாட்களும் உண்டு மகனே. எனவே ஒவ்வொரு முஸ்லீமின் வருகையும் வரவையும் ஒவ்வொரு முஸ்லீமின் வருகையும் வரவையும் கோடி கோடியாக மதித்தோம், உணர்ந்தோம், வாழ்ந்தோம். இப்படி பாதுகாக்கப்பட்ட இஸ்லாமிய சமுதாய வீரர்கள் உன்னிடமும் உண்டு, முஆவியாவிடமும் உண்டு. உங்கள் இருவருக்கும் நடக்கும் பலப்பரீட்சையில் அவர்களின் அரும் உயிர் போய் இஸ்லாத்துக்கு நஷ்டம் விளைவிக்க நான் விரும்பவில்லை. இவையெல்லாம் உனக்கு தெரிந்த உண்மைதான். அதனால் தெளிவுபட தெரிந்து கொண்டு இஸ்லாமிய உயிர்களுக்கு உன் உள்ளத்தில் உயர்ந்த ஒரு இடம் இருக்கட்டும். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் உங்களால் உருவாக்க முடியலைனாலும் இருக்கிற முஸ்லீம் மீது நீங்கள் எல்லாம் குறை பேசி அவர்களுடைய வளத்தையோ வாழ்வையோ குறைக்கின்ற பணிகளில் எக்காலத்திலும் செய்து விடாதீர்கள். மீண்டும் பழைய கதையை தோண்டி துருவி உன்னிடம் படரவிட்டு பசுமையூட்டுகிறேன். அதனால் முஸ்லீம் யாரும் அவர்களுடைய உடலாலோ சமூக அமைப்பாலோ பலியாகாதிருக்க நாம் எதையும் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். அதனால் முஆவியாவோடு போரிட வேண்டாம். போராடி அவன் பெற முயல்வதை தடுக்க நீயே அரசாங்கத்தை அவனுக்கு கொடுத்து விடு. அதுதான் விவேகமான மூமின்கள் செய்யும் செயல். மேலும் அரசாங்கத்தை வைத்து நாம் ஆன்மீக பணியாற்றிய அருமையான நாட்கள் போதும். இனி அந்த அந்தர ஆத்மாவை வைத்து ஆண்டவனிட்ட கட்டளையினை ஆற்றி வாருங்கள் என பேச்சை என் பேச்சை தட்டாது செய்துவிட்டு நீ இஸ்லாமிய அறிவு வளர்ச்சியை மக்களுக்கு ஊட்டி வருவதில் உன் உன்னத கடமையை ஆற்றி உன் காலத்தை வீணாக்காது கடத்தி வா மகனே. உன்னையே நீ அறியும் மார்க்கம் பற்றி அல்லாஹ் கூறி வைத்தபடி செய்து வா என்று ஹஸ்ரத் அவர்கள் தன் தலைமகனுக்கு தர வேண்டிய தவ போதனைகளை தந்துவிட்டு தனது தவப்புதல் ஹுசைனையும் மற்றவரையும் தன் அருகே வருமாறு கையால் அழைத்து கையை பிடித்தபடியே, அன்பு செல்வமே, ஷரியத்தை சரியாக முடித்துவிட்டு ஷஹாதத்தின் வீர மரணத்தின் சகாப்தத்துக்கு சக்கரவர்த்தியாக ஷஹீதே ஆசம் உன் சன்மார்க்க பணிகளை ஆற்றிவா மகனே. இதோ என்னை தேடி வானவர்கள் வந்து நிற்கின்றனர், வாழ்த்துக்கள் கூறுகின்றனர். எனவே சீக்கிரம் நான் போக்கிறேன் போகிறேன். இதோ இன்னும் ஒரு இரு நிமிடம், அதையும் வீணாக்க விரும்பவில்லை. என் அன்பு மகள் பிள்ளைகளே, நான் கருத்தரித்து கண் விழித்த நாள் முதல் களிப்புடன் கண்ணயர காலமே கிடைக்கவில்லை. இப்படி ரசூல்லா கைக்கு வந்ததிலிருந்து ரசூல்லா வந்து மக்கா இருந்து மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட தன் மகளெல்லாம் விட்டுட்டு தான் வந்தாங்க. ஹஜ்ரத் அலி தான் கூட்டிட்டு வந்தாங்க எல்லாத்தையும். இவங்க உடனே எல்லாம் கூட அவர்கிட்ட கொடுத்து தான் வந்தாங்க, அங்கங்க ஒப்படைச்சிட சொல்லி. அந்த அல்லமீன்கிற பட்டத்தை காப்பாற்ற பொறுப்பே ஹஜ்ரத் அலி தான் ஒப்படைச்சாங்க. வந்தோடனே எல்லாரும் கேட்கறாங்க, உங்க பிள்ளைய நான் கட்டிக்கிற பாத்திமா நாயத்தேன்னு. போரு அல்லாட்டு இருந்து ஆணை வரும். நாங்க அல்லாட்டு இருந்து ஆணை வந்துச்சு ஹஜ்ரத் அலி கொடுக்க சொல்லி. சரி என்னப்பா வச்சிருக்கீங்க போது, அப்ப ஹஜ்ரத் அலிக்கு வயசு நாற்பது.
கையை கட்டி குனிஞ்சு நின்ட்டாங்க. ஏன்? ஒண்ணு இல்ல, நாற்பது ஆண்டு காலம் ரசூலுக்கு சேவையாற்றி விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து லட்சம் சதுர மைல்களை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது தன் மகள் பாத்திமாவுக்கு திருமணம் செய்ய வைக்க பணம் இருக்கிறதா என்று கேட்டபோது, யா ரசூலல்லாஹ், உங்களை தவிர என்னிடம் ஒன்றுமில்லை என்று கையை கட்டி கொண்டு நின்றவர் ஹஸ்ரத் அலி. இன்னைக்கு ஒரு சும்மா லோக்கல்ல எம்எல்ஏ இருக்கவங்க கூட இருக்கிறவ பந்தா ஓட்டுறான். உழைப்பதை தவிர வேறு எதையுமே தெரியாதவர். ஒவ்வொரு சண்டையிலும் முதல் யுத்தங்கள் பல ரத்தங்களை வடுக்களை தாங்கி சென்றார்கள். அந்த நல்லவருக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அழுவதாலோ அல்லது அவருடைய அவருடைய அந்தஸ்து சொர்க்கத்தில் உயர்வதற்காக வேண்டுவதோ எனக்கு ஒன்று கேவலமாக தெரியவில்லை. நான் கருத்தரித்து கண் விழித்த நாள் முதல் களிப்பொடி களிப்புடன் கண்ணயர காலமே கிடைக்கவில்லை. கருமமே கண்ணாய் என் கடனாற்றி விட்டேன். இது என் கடைசி கடன், இதுவும் முடிந்தது. இனிமேல் தான் நான் கடல் அளவு கண்ணயர, கடமைகளே இன்றி கண்ணயர, போதிய மட்டும் கண்ணயர கண்ணிய மிகுந்த இறைவன் காலம் தந்துள்ளான். எனவே என் கண்ணயரும் நேரம் வந்து விட்டது என்ற களிப்புடன் பிரிகிறேன். பேராளன் அல்லாவின் ஆணைப்படியே அனைத்தும் நடைபெறுவதால் எல்லாம் நல்லபடியே நடக்கும் என்ற உணவில் உலகமே நேர்வழியில் உளமாறச் செல்ல இறைவனுடன் வேண்டுகிறேன். ஆமீன் ஆமீன் என்று கூறி அவர் ஆவி பிரிந்தது. இன்னால் இல்லாயி இன்னா இலஹி ராஜியூன். அவர் ஆவி பிரிஞ்சதும் அவர் உடம்பை தூக்கிட்டு போவாங்க. போய் இருபத்தி ரெண்டாவது நோன்பு அடக்கம் பண்ணலான்னு நிற்கும் போது அங்க பாத்தீங்கன்னா அவங்க உடம்பு அடக்கம் பண்ணல, அவங்க சொன்னவங்கள்ட்ட கொடுத்துறாங்க, அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. அது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய பிரச்சனை இல்ல, சரித்திர ஆதாரபூர்வமான பிரச்சனையும் கூட வச்சுங்களா. அதுக்கப்புறம் தான் அவங்க தந்தையோட நினைவு வந்து இவங்க போய் ஷஹாதத்தை ஏத்துக்கிறாங்க. ஏன் ஷஹாதத்தை எடுத்து நம்ம சொல்றோம்னா, இபாதத்தினுடைய தாஜ், நுபுவத்தினுடைய தாஜே இபாதத்தே ஷஹாதத் தான். உங்களுக்கு உயிரை விட உலகத்துல பெருசு ஒண்ணும் கிடையாது. அதை தீனுக்காக உங்களால செய்ய முடியுமா முடியாதா? செய்யணும். உயிரையே அர்ப்பணிக்க முடியும் அப்படின்னு காமிச்சு கொடுத்தா தான் ஓரளவு நீங்க உங்களோட உடைமைகளையும் அர்ப்பணிக்க முடியும். இவங்க அப்படியா? வேற எதுலயாவது அப்படியா? ஹீனயானத்தை எதிர்த்து மகாயானமும், மகாயானத்தை எதிர்த்து ஹீனயானமும் என்று தனிப்பட்ட நபரின் காழ்ப்புணர்ச்சியால் வந்தவைகள் தான் மற்ற மார்க்கங்கள். நம்மளுடையது அப்படி அல்ல. சகாதத், இபாதத், நுபுவத், ஷரியத், எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆழமான உண்மைகள், அழுத்தமான உண்மைகள், மாற்று மதக்காரர்களால் வெற்றி கொள்ள முடியாத உண்மைகளை தாங்கி ஆதாரப்பூர்வமாக வெற்றி கொண்டு கொண்டிருக்கும் ஒரு மார்க்கம்தான் நம்மளுடைய மார்க்கம். அவங்களுக்கு அப்படி அல்ல. இப்ப நம்ம திருக்குர்ஆன் எதற்காக இறங்கப்பட்டது? தனிநபர் கதை துதிபாடமா அல்ல. உனக்கு மட்டுமல்ல, உன் சந்ததியினருக்கும் நாளை வரப்போகிற சந்ததியினருக்கும் எவை எவன் பிள்ளையோ உணர்வு பெற்று இன்னும் இந்த உலகத்தின் எத்தனையோ பாக மக்கள் இஸ்லாத்தை தழுவ போறாங்க. ஏன்? அவங்களுக்காக வந்துச்சு. இது அப்படி இல்ல, ஏதோ ராமன் பொண்டாட்டியே ராவணன் தூக்கிட்டு போயிட்டாங்கிறதுக்காக ராமாயணம் வந்துச்சு. அதனால உனக்கு என்னடா லாபம்?
What is the gain for you? But what is the gain for you in Islam? உன்னை நேரான வழியில கூட்டு போகுது. ஒரு தனிநபருக்கு வழி சொல்லுது, தனிநபருக்கு வழி சொல்லுது. But what is the gain for you? வேதங்களோ இதிகாசங்களாலேயோ உங்களுக்கு என்ன லாபம் பிரதர்? ராமனுக்கு ராவனுக்கு சண்டை நடந்து போச்சு. அதே வேற பாருங்க, மெயின் கொஸ்டின் என்ன தெரியுமா? சிவபெருமா வந்து ராவணனுக்கு ஒரு வரம் கொடுக்கிறான். டேய், அந்நிய பொண்ணை நீ விரும்பாம தொட்டினா உன் தலை வெடிச்சு போகும்டான்னு சொல்றான் இல்லையா? இது வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது, கம்பராமாயணத்தில் இருக்கு. ஏன்னா நானு நம்ம சவுந்தரா கைலாசம் அந்த அம்மாலே கூட்டு வந்து நான் மேடை போட்டு ஒத்துக்கொள்ள வைக்கிறேன். ஏன்னா அவங்கள விட இதுல பெரிய ஸ்காலர் யாரும் கிடையாது இல்லையா? ஜஸ்டிஸ் கைலாசத்தோட ஒய்ஃப் சூட கொடுத்தா இல்லையா? ஆனா சீதையை அவன் தூக்கிட்டு போனது தொடையில வச்சுதான் தூக்கிட்டு போனாங்குது ராமாயணம். ஒரிஜினல் எங்கிட்ட இருக்குது. எப்படி தாது? அந்நிய பெண்ண ராவன் ராவண தீண்டி இருந்தால் அவன் தலை சிதறி இருக்க வேண்டும். இது சிவபெருமான் கொடுத்த வரம் என்கின்றாய். ஒன்று சிவன் கொடுத்த வரம் பொய்யா, அல்லது சீதை விரும்பி போனாளா? புரியுதா உனக்கு? சிவா சீதைய தொற்றிருந்தானே ராவண, அந்நிய பெண்ண அவள் விருப்பத்துக்கு மாறாக தீண்டி இருந்தானே ஆனாலே தீண்டி இருந்தானே ஆனால் சிவ சிவபெருமான் கொடுத்த வரப்படி ராவனுடைய தலை தெரித்துவிடும். அப்படி வரம் இருப்பதாக ராமாயணங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். வால்மீகி அவன் ஒரு பகல் கொள்ளைக்காரன். சரி, அவன் எழுதியது யோக்கியம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு என்ன, எவன் எழுதுனா என்ன? சீதையை விருப்ப விரும்பி தூக்கிட்டு போயிருந்தான்னா, விருப்பத்துக்கு மாறா தூக்கிட்டு போயிருந்தான்னா அவன் தலை வெடிச்சிருக்கணும். இல்லன்னா சீதை விரும்பி போயிருக்கணும். இல்லன்னா சிவபெருமான் கொடுக்கிற வரம் பொய். இதுல எதனா ஒத்துக்கிற சங்கராச்சாரியாரே, சீதை விரும்பி போனான்னு ஒத்துக்கிட்டா இவன் சீதா பிராட்டி பேரை வைக்க முடியாது. சிவபெருமான் பேரு ரிப்பேருனா நாராயண சிவபாய சொல்ல முடியாது. இப்படி அசிங்கங்களுக்காக அல்ல. இவன் பொண்ட ஏன்டா வனவாசம் செய்ய போறான், ஏன்டா வம்பு வம்புகளுக்கு போறான், ஏங்க நோன்பு வைக்க போனா நோம்பு தானங்க வைக்கணும், ஹஜ் செய்ய போனா சண்டை போட வேணாம் நமக்கு சொல்லி இருக்குல்ல. உங்க அப்பா வந்து வனவாசம் தானே செய்ய சொன்னா, வாரா பண்ண சொன்னா, அங்கே தந்தையோட வாக்க மீறிட்டிய. எந்த வகையில் ராமனால் நாட்டு மக்களுக்கு நல்லது உண்டாட்டது சொல்லுங்கள். அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை மூட்டி விட்டு புறத்தால் இருந்து அடிச்சவன் அவன் நபி அல்ல. மகாபாரதம் பொண்டாட்டி வச்சு சூதாடி ஒரு பங்காளியின் சண்டையினால் ஏற்பட்டதால் மகாபாரதம். அதனால பொதுமக்களாகிய உனக்கு என்ன நல்ல நல்லது கிடைக்கிறது? உன் பொண்டாட்டி வச்சு நீ சூதாட முடியுமா? எங்க நபி எப்படி நடந்தாரோ அப்படி நாங்கள் நடக்கிறோம். எங்க நபி எப்படி சொன்னாரோ அப்படி நாங்கள் செல்கிறோம். எங்க நபி சொன்னதை செஞ்சாரு, செஞ்சதை சொன்னார், எங்களையும் செய்ய சொன்னார். ஆனா உலகத்தில் உள்ள வேத புத்தகங்களே உங்களால் நீங்கள் வாழ்ந்த காலத்தை தவிர பிற்காலத்திற்கோ இப்பொழுதோ வருங்காலத்திற்கோ என்ன லாபம், என்ன நேர்வழி சொல்? எல்லாரும் வனவாசம் போலாமா? எல்லாரும் பொண்டாட்டி காணா போட்டு தொலாய் சண்டை போடலாமா? What is that? Mere story. எங்களது it's not stories, the real path. இதை ஏற்றுக்கொள்வதும் எடுத்து எறிவதும் உன் தலையெழுத்தை பொறுத்த விஷயம். இஸ்லாமிய சமுதாய மக்களே, நீங்கள் நேர்வழியில் இருக்கிறீர்கள் என்பது நிச்சயமான சத்தியமான உண்மை. அந்த நேர்வழியை நீங்கள் பிரகடனப்படுத்த தயங்கவே தயங்காதீர்கள். ஒரு நாள் உலகம் பூராவும் ஏற்றுக்கொள்ளுகின்றது இஸ்லாம் இஸ்லாம் தான் என்று கூறி என் இனிய உரைக்கு இந்த ஷஹாதத் தினத்திலே ஒரு நல்ல அருளாசியை வழங்குவீர்கள் என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். துவா ஓதுங்க.
துவா துவா. எம் ஐ ஷாகுல் அவர்கள் இப்பொழுது நன்றி உரை வழங்குவார்.
துவா துவா ஓதுங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்ரஹ்மானிர் ரஹீம். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على سيدنا
لك الحمد لك الشكر يا الله. اللهم صل على رسولك سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه.
آمين.
اللهم بلغ ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية وأسرى رحمة نازلة بركة إن شاء الله صحبة كاملة منك إلى سيدنا سيدنا وشفيعنا مولانا محمد مصطفى صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح الأنبياء والعلماء والفقهاء والشهداء والصلحاء والأولياء من عليه الصلاة والسلام إلى يوم القيامة، ثم إلى روح من نبينا خاصة واغفر له وارحمه واحشره في زمرة الصالحين.
آمين. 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 آمين.
اللهم اجعل قبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورهم حفرة من حفر النيران.
آمين.
اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات يا قاضي الحاجات ويا رفيع الدرجات برحمتك يا أرحم الراحمين.
آمين. آمين.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
آمين.
وصل على النبي سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين.
وعلى آله آمين.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه يا ربي صل عليه وسلم.
صلى الله.
يا الله رحم کر، کرم کر، فضل کر. துவா ஓதிட்டாலே நன்றி தான். அல்லாஹ் சொன்னா போதும், விடு.